மாறன் சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. கண்மணி ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அதை ஆதாரத்தோட கண்டுபிடிக்கிறதுக்கு வள்ளிக்கு ஒரு க்ளூ வந்து கிடச்சிருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. வள்ளி வந்து குங்குமம் எடுக்கிறதுக்காக வந்து கண்மணி ரூம்குள்ளே வந்து போயிட்டு இருக்காங்க. போனவங்க எதுக்காக போனாங்கிற அளவுக்கு மறக்கிற அளவுக்கு ரூமே வந்து அலங்கோலமாக இருக்கு போல இருக்கு. என்ன பொண்ணு இவ, ட்ரெஸ் எல்லாம் கூட மடிச்சு வைக்காம இப்படி வந்து போட்டு வச்சிருக்கா. ச்சே, இவ ட்ரெஸ்ஸை போய் கையில தொடுறோமே, நம்ம எதுக்காக வந்தோம், குங்குமம் எடுக்க தானே அப்படின்னு சொல்லிட்டு குங்குமத்தை எடுத்துக்கிறதுக்காக வந்திருக்காங்க. டஸ்ட்பின்ல ஏகப்பட்ட துண்டு சீட்டெல்லாம் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட ரேப்பர்லாம் இருக்கு. அச்சச்சோ, இதெல்லாம் எதுக்காக வந்து சாப்பிட்டுட்டு இருக்கா? அதுவும் ஆல்ரெடி இவன் வாமிட் வேற எடுத்துக்கிட்டு இருந்தா. ஒருத்தன் கருதாசி வேற எழுதியிருக்கான். இப்போ ஏகப்பட்ட விஷயம்லாம் இருக்கு. முதல்ல இதை வெளியில எடுத்துட்டு போயிட்டு இதை பற்றி சம்மந்தம் இருக்கிறவங்கள்ட்ட விசாரிப்போம், இது எதுக்காக சாப்பிட்றதுன்னு. அப்படி இருந்தால் நிச்சயம் வந்து ஒரு ஆதாரமாக இருந்து ராமச்சந்திரன்ட்டையும் நம்ம வீராகிட்டையும் பேசி புரிய வைப்போம். நீ Veera தானே அடிக்கடி வந்து நாட்டாம பண்ணுவா, ராமச்சந்திரன் வேற வீராவை தானே மலை போல நம்பி இருக்காங்க, அந்த அம்மாவே சொல்லட்டும்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துட்டு வெளியில வந்து கிளம்புறாங்க. ஒரு பக்கம் நம்ம வள்ளி ஆதாரத்தை நிரூபிக்கிறதுக்காக நம்ம கண்மணி வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்து மாசா வந்து Veera வந்து கோயிலில் வந்து ஒளிஞ்சிக்கிட்டாங்க. அப்பான்னு பார்த்து பாட்டமாக வந்து பேசுகிறாங்க. நம்ம கண்மணி வந்து அந்த ஒரு நபர்கிட்ட, நாங்கள் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கோம், அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நீ நவகிரகம் பக்கத்தில் நீ கொண்டு வந்த பையன் வந்து வச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து கண்மணி மாட்டுக்கும் வீட்டுக்கு வந்து கிளம்பிடுறாங்க. என்ன இவ கொண்டு வந்த பையன் வந்து இங்கே வந்து வச்சுட்டு போறா, அப்படி அந்த பையில என்ன இருக்குன்னு தெரியலன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கண்மணி வந்து பைய எடுக்கலான்னு இருக்கிறப்ப அந்த ஒரு நபர் வந்து பை எடுக்கிறாங்க. உடனே வந்து பைய குர்றா குர்றான்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. வீராவை தள்ளி விட்டுட்டு அப்படியே குடுக்குன்னு போலான்னு இருக்கிறப்ப மாசா கோயில் வாசல்ல வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. நம்ம மாறன் எக்ஸ்ட்ரா நிறையா சண்டை போடுறாங்க. அச்சச்சோ, நம்ம தனியாக வந்து மாட்டிக்கிட்டோமே, இது சரி வராதே அப்படின்னு சொல்லிட்டு குடுக்குன்னு வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம மாறனை பார்த்து சமாளிக்க முடியாமல் எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வள்ளி வந்து இந்த பொருள்லாம் வாங்குவாங்கல்ல அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. தம்பி, இது எதுக்காக சாப்பிட்றதுன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, தெரியும், அதெல்லாம் உங்கள்கிட்ட எதுக்கு சொல்லணும், அதெல்லாம் சொல்லலாம் முடியாதுங்க. தம்பி, நீ என்னோட சொந்த தம்பி மாதிரி இருக்க, அக்காவுக்கு ஒரு சந்தேகம் தானப்பா கேட்குறேன், எனக்கு எந்த பொருளும் வேணாம்ப்பா, இது எதுக்கு சாப்பிட்றதுன்னு மட்டும் சொன்னா போதுங்கிற மாதிரி தான் வள்ளி வந்து கேட்குறாங்க. ஒரு பக்கம் அவர் பயந்து ஓடிக்கிட்டு இருந்தாருல்ல மாறனை பார்த்து, அவங்க 2-3 பேர் இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. வசமா சிக்கிட்டியா மாப்பிள்ள, இப்போ பாரு நம்மளை பார்த்தோன்னு வந்து தெரிச்சுக்கிட்டு ஓட போகிறான் அப்படின்னு சொல்லும்போது Veera 2 அடி தள்ளி நில்லு, ஓ பொண்ணை கூட்டிகிட்டு வந்திருக்கனால பயந்து ஓட முடியாதுல்ல, சரி பார்ப்போம் நானே பார்த்துக்கிறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு வராங்க. அந்த ஒரு நபர் பயந்து ஓடினாங்கல்ல, அவங்க அடிக்கலான்னு பார்க்குறப்ப மாறன் வந்து அவங்கள டிஷன் டிஷன் பண்ணிடுறாங்க. வேற லெவலில் எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
மாப்பிள்ளைங்களா நான் பார்த்துக்கிறேன், ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஓ அசால்ட்டாக இருந்துட்டியா, அடுத்த வாட்டி நீ எந்திரிக்கவே மாட்டடா அப்படின்னு சொல்லிட்டு டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. அப்படியே லைட்டாக வந்து ஷோல்டரில் கை வச்சு தள்ளி விடுறாங்க. அவங்க அப்படியே கீழே வந்து அசந்து படுத்து தூங்குற மாதிரி காட்டுறாங்க. உடனே வந்து ரெண்டு பேர்கிட்டையும் சண்டை போட்டு அந்த பொருளை வாங்கி வீராட்டை வந்து கொடுத்துட்றாங்க. Veera வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ச்சே, கண்மணியால தான் இவ்வளோ பிரச்சனை, ஆனால் எதுக்காக கண்மணி இவங்கிட்ட இந்த பொருளை வந்து கொடுக்க வந்தா ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம Veera வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. மாறன் வந்து எல்லாரையும் வந்து அடித்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. அவங்கெல்லாம் பயந்து போய் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. கடைசி நேரத்தில் மாறன் பின்னாடி லைட்டாக அது மாதிரி பண்ணிடுறாங்க ஒருத்தவங்க. அப்புறமேட்டுக்கு என்னப்பா அது இப்படி ஆயிடுச்சு, வாப்பா வாப்பா உனக்கு நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சுட்டு கவர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில Veera. ஒரு வாட்டி ராஜேஸ்வர அம்மா வந்து இந்த பக்கம் பண்ணாங்க, இப்போ உன்னை காப்பாற்றலான்னு சொல்லி வந்தா இந்த பக்கம் பண்ணுறாங்க. உன் குடும்பத்தில் அடுத்தது வேற யார் இருக்கா, உன் கடைசி தங்கச்சி தான், அவளுக்காக நான் உதவி செய்யறப்ப ஏதாவது ஒன்று பிரச்சனையாகும் போல இருக்கே, வர வர வந்து முதுகுல கோடு மட்டும்தான் மிஞ்சும் போல இருக்கே அப்படின்னு சொல்லி அல்டிமேட்டாக வந்து பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. என்னடா எவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, நீ கேஷுவலாக வந்து இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கவர் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Veera தம்பி சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி நம்ம வள்ளி வந்து கேட்குறாங்க. சரிம்மா கொடுங்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே அந்த சீட்டை வந்து வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தோன்னே இல்லைம்மா இது ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்ப சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னது கர்ப்பிணி பெண்கள் சாப்பிட்றதா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி பேரதிர்ச்சியாக இருக்காங்க. அவ அப்பப்போ வாமிட் எடுக்கிறா. எவனோ ஒருத்தன் லெட்டரில் வந்து எழுதி கொடுக்குறான். இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னு தெரியலான்னு பார்த்தா இங்கே பேரதிர்ச்சியாக வந்து தகவல் வந்து சொல்கிறாங்க. இதை வச்சு எதுவாக இருந்தாலும் ஆதாரம் பூர்வமாக வந்து நம்ம நிரூபித்து காட்டணும். நிச்சயம் நம்ம அண்ணன் பையனோட வாழ்க்கையை நம்ம தான் காப்பாற்றி ஆகணும்னு யோசிக்கிறாங்க வள்ளி. அந்த இடத்துல Veera வந்து பாட்டமாயி கேட்குறாங்க, ஏய் உனக்கு ஏதாவதுனா பயப்பட மாட்டியா நீ? அதை விட நீ எதுக்கு தனியாக வந்து மாட்டிக்கிற, எப்போதும் அப்படியெல்லாம் நீ செய்ய மாட்டியே, அப்படி இந்த பையில என்னதான் கொண்டு வந்திருக்க, பையை திறந்து காட்டுன்னு நம்ம வீராவே வந்து ஒரு ஆர்வத்துல தான் பையை திறந்து பார்க்குறாங்க. உள்ளுக்குள்ள வந்து அவ்வளோ நகையெல்லாம் வந்து இருக்கு. ஏய் என்னடி இவ்வளோ நகையோட ஆட்டோவில் வந்துகிட்டு இருக்க, அதனால தான் இவங்க சண்டையெல்லாம் போட வந்தாங்களா? அது சரி, முதல்ல எதுக்கு இவ்வளோ நகையை எடுத்துட்டு வெளியில வந்த, எனக்கு ஒண்ணுமே புரியலையே. இல்லைம்மா நான் பாலிஷ் போட வந்தேன், கல்யாணம் ஆகி ஒரு வாரம் கூட ஆகலை, அப்புறம் எதுக்கு நீ பாலிஷ் போடணும்னு சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியலையே. குறைஞ்சபட்சம் வந்து எல்லாம் வருஷ கணக்கில் ஆனால் தானே பாலிஷ் போடணும், அதே அளவில் மெயின்டைன் பண்ணணும்னு பார்ப்பாங்க. என்னம்மா Veera இப்படி யோசிக்கிற, சரி பாலிஷ் போடணும் தானே வந்த, கடைக்குள்ளே போனால் சேஃபாக இருக்கலாம், கோயிலுக்குள்ளே எதுக்கு போன? இல்லை பாலிஷ் போடுற கடை இங்கே தான் இருக்கு. அச்சோச்சோ உன்னை திருப்பியெல்லாம் தனியாக விட்டேன்னு வச்சுக்கியேன் அப்புறம் ரொம்ப கஷ்டம், திருப்பி திருப்பி நான் வந்து காப்பாற்ற முடியாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு வண்டியில ஏறு, நான் உன்னை வீட்டில் வந்து ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க.
கண்மணி வந்து ஸ்டார்டிங்ல வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. ராகவன் வந்து கேட்குறாங்க, உன்னோட நகையெல்லாம் நம்ம வெளியில கொண்டு போய் வச்சுட்டு வந்துடுவோம். எங்கங்க பேங்க்ல வந்து பத்திரமா வச்சுட்டு வந்துடலாம், எடுத்துட்டு வான்னு சொன்னோன்னே எல்லா நகையும் தானே அங்கே கொண்டு போய் கொடுத்துருக்காங்க. நம்ம கண்மணி என்ன சொல்றேனே தெரில. வா கண்மணி, ஃப்ரீயாக தானே இருக்கேன்னு சொன்னேன், வா பேங்க் போயிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு குடு குடுன்னு வந்து பீரோவை திறக்க சொல்கிறாங்க. பீரோவை திறந்து பார்த்தா நகையெல்லாம் இருக்காது. என்ன பண்ணலாம்னு சொல்லி பார்க்குறப்ப திறந்து பார்த்தா பீரோவில் அந்த பையோட இருக்கு நகையெல்லாம். என்ன சொல்லணும்னு தெரில. அப்பன்னு பார்த்து நம்ம ராகவனுக்கு வந்து ஃபோன் கால் வந்து வந்துடுது. நம்ம Veera வந்துடுறாங்க. என்னம்மா நவகிரகம் பக்கத்தில் ஒரு பையன் வச்சுட்டு வந்தியே, அந்த பையன்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நக்கலா வந்து Veera வந்து கேட்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னு சொல்லலாம் அந்த சீன்லாம். இதெல்லாம் ஓ வேலை தானா? எதுக்கு அவ்வளோ நகையெல்லாம் வந்து நவகிரகம் பக்கத்தில் வந்து வச்சிருக்க? யாரோ ஒருத்தங்கிட்ட வந்து பறி கொடுக்க தான் நான் வந்து உனக்கு இவ்வளோ செஞ்சேனா, நீ செஞ்சல்ல, இதெல்லாம் என்னோட தானே, நான் இதை என்ன வேணாலும் செய்யலாம். ஐயோ காரியமே வந்து வீணாயிடுச்சே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவன் என்ன செய்ய போறான்னு தெரியல. அப்போனா யாருக்கோ தெரியாம பெருசா ஏதோ ஒரு பிரச்சனையை இழுத்து விட்டுருக்குன்னு மட்டும் தெரியுது. என்னடி பிரச்சனை? ஏய் இது என் குடும்பம் பிரச்சனை. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீ எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. ஏய் ராமச்சந்திரன் கடையில நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், என் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளா ஆக்கியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நம்ம குடும்பத்துல இது எல்லாம் பிரச்சனைடி, நான் தான் தீர்த்து வைக்கணும். எதுவா இருந்தாலும் சொல்லு, நான் உன்னோட தங்கச்சி தானே. உன்னை விட வயசுலையும் அனுபவத்திலையும் எனக்கு கொஞ்சம் அறிவும் ஜாஸ்தியா தான் இருக்கு. நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே கண்மணி, நீ புத்திசாலி தான். அதுக்குன்னு உன்னை நான் தனியா விட முடியாதுல்ல. யாரும்மா என்ன தனியா விட சொன்னது? இது என் புருஷனுக்கும் எனக்கும் நடக்கிற பிரச்சனை. நான் மட்டும் இங்க வந்து நகையை வந்து வைக்கலன்னா உன் புருஷன்கிட்ட நீ வசமா வந்து சிக்கியிருப்ப, பாத்துக்க. அவர்கிட்ட நான் எப்படி பேசி சமாளிக்கணும்னு நல்லாவே தெரியும். தேவையில்லாம என் குடும்பத்துக்குள்ள நீ வராத Veera, வந்தனா நல்லா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. என்னடி நல்லா இருக்காது, வர வர ஓவரா தான் பேசிட்டு இருக்க. என்ன பிரச்சனை? யார்கிட்ட கொண்டு போய் நகையை கொடுக்கலான்னு பார்த்தேன்னு கேட்டா நீ ஓவரா தான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்க. அப்படி என்னதையும் உனக்கு பிரச்சனை சொல்றே அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா நம்ம Veera வந்து கேட்குறாங்க. இருப்பினும் பதிலே திறக்காம கண்மணி வந்து மௌனமா.